வணக்கம் தோழர்களே. கனடா நாட்டுல ஒரு பரபரப்பான சம்பவம் நேத்து நடந்திருக்கு. மோடி மாதிரி உருவ பொம்மை, அமித்ஷா, அப்புறம் வெளியுறவுத்துறையுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய ஜெய்சங்கர், இவங்களுடைய உருவ பொம்மையெல்லாம் செஞ்சு ஒரு ஜெயில் மாதிரி போட்டு கை காலில் சங்கிலி கட்டி ஊர் ஊரா வண்டியில் இழுத்துட்டு போயிருக்காங்க கனடால. ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதோட இந்தியர்களை நாடு கடத்துங்கள் என்ற கோஷத்தை முன் வச்சு பேரணி நடந்திருக்கு. இது ஒரு பேர அதிர்ச்சியை கனடால உருவாக்கி இருக்கு. என்ன நடந்துச்சு உங்களுக்கு நல்லா தெரியும். கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை முத்தி போய் இருக்கு. கனடாவுல காலிஸ்தானுக்கான ஆதரவா செயல்பட்டு இருந்த ஒரு தலைவர், அவர் பேரு ஹர்தீப் சிங் நிஜார். இந்த ஹர்தீப் சிங் நிஜார் கனடாவுல வச்சே படுகொலை செய்யப்படுகிறார், சுட்டுக் கொல்லப்படுறார். சீக்கியர்களுடைய வழிபாட்டு தளத்திலே வச்சு சுட்டுக் கொல்லப்படுகிறார். இது ஒரு பெரிய பரபரப்பை கனடாவுல உருவாக்குது, பாதுகாப்பு கேள்வியை உருவாக்குது. அப்ப கனடா அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த படுகொலைக்கு காரணம் இந்த நிஜாரை சுட்டு கொண்டது இந்திய அரசினுடைய கூலிப்படை அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை இந்திய அரசின் மேல வைக்குது. அப்ப இந்திய அரசு அதை மறுக்குது. ஆனா அங்க இருக்கிற அரசு, கனடா அரசு, அன்னைக்கு Justin Trudeau அங்கதான் அதிபரா இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நீங்க தான் கூலிப்படைகளை செட்டப் பண்ணிட்டு நீங்க இங்க வந்து சுட வச்சிருக்கிறீங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்ல, ரெண்டு நாட்டுக்கு இடையில பேச்சுவார்த்தை முத்தி போனதுனால வந்து அவங்க அவங்க நாட்டினுடைய தூதுவர்களை எல்லாம் திரும்ப பெற்றுட்டு ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்குச்சு. அதே காலகட்டத்துலதான் தன் கண்ணும் பதவி காலம் இருக்கும் போதே Justin Trudeau தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனார். இவ்வளவு பெரிய நெருக்கடியும் இந்த படுகொலையில் ஏற்பட்டது. இரண்டு நாடுகளுக்கு இடையில கொந்தளிப்பை ஏற்படுத்ததா இருந்துச்சு. இரண்டு நாடுகளுக்கு இடையில மிகப்பெரிய வார்த்தை யுத்தம் நடந்துகிட்டு இருந்தது. ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றச்சாட்டை வச்சு கடுமையாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இது உங்களுக்கு தெரியும். இதன் அடிப்படையில தான் இப்போ காலிஸ்தான் ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய சீக்கியர்கள், கனடாவில இந்திய வம்சாவளி கிட்டத்தட்ட 19 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த 19 லட்சம் பேரு இந்திய வம்சாவளியா இருக்கிறாங்க. இப்ப காலிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சீக்கியர்கள் போராட்டம் நடத்துறவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நம்ம மோடியுடைய சிலை, அமித்ஷா சிலை, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் சிலை, இந்த 3 சிலையும் வச்சு அவங்க கைகாலெல்லாம் கட்டி ஒரு கூண்டு மாதிரி அடைச்சு அதை ஒரு வண்டியில வச்சு ஊர்வலமா எடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
ਮੀਡੀਆ ਕਹਿੰਦਾ ਕਿ ਕੈਨੇਡਾ 'ਚ ਕਹਿੰਦੇ ਕੁਛ ਨਹੀਂ ਰੱਖਿਆ, ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੁਨੇਹਾ ਆ 8 ਲੱਖ ਭਾਰਤੀ ਤੁਰਿਆ ਫਿਰਦਾ ਅੰਬ ਲੈਂਦੇ ਇੱਥੇ।
ਵਾਪਸ ਲੈ ਜਾਓ।
ஒரு மோடி அமித்ஷா ஜெய்சங்கர் சிலைய நல்ல கை காலில் இரும்பு போட்டு கட்டி, சங்கிலியை போட்டு கட்டி கூண்டுக்குள்ள வச்சு ஊர் ஊரா பேரணியா எடுத்துட்டு போயிருக்காங்க. இது பெரிய அதிர்ச்சியை அங்க இருக்கிற இந்து அமைப்புகளுக்கு உருவாக்கியிருக்கு. நீங்க எப்படி இவங்க இது பண்ணலாம்? அதோட சேர்த்து இவங்களை இழுத்துட்டு போனதை கூட அவங்களுக்கு பரபரப்பை ஏற்படுத்தல. இந்துக்களை நாடு கடத்துங்கள் அப்படின்னு ஒரு அழுத்தத்தை கனடா அரசுக்கு காலிஸ்தான் ஆதரவாளர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இந்துக்களை நாடு கடத்துங்க, அவங்க இருந்தாலே இது மாதிரியான படுகொலைகள் நடக்கும், இங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடக்கும், அதனால இந்துக்களை நாடு கடத்துங்க அப்படின்றாங்க. கனடாவுல இந்தியர்கள் நிம்மதியா வாழ்றாங்க. கனடாவுல மிகப்பெரிய பயங்கரவாத செயல்கள்லாம் இல்லாம இருந்தது. இந்த 2-3 வருஷமா இந்தியர்கள் அங்க கொல்லப்படுறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. அப்ப அதன் அடிப்படையில மாத்தி மாத்தி குற்றச்சாட்டுகள் நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்தியர்களை நாடு கடத்துங்கள்னு காலிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சீக்கியர்கள் கேட்கிறாங்க. இதுதான் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி அங்க இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள்லாம் கடும் எதிர்ப்பை அவங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு உண்மை தெரியுங்களா? கனடா நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்லாம இந்தியர்கள் 19 லட்சம் பேர் நல்லா தான் வாழ்ந்தாங்க. ஆனா அங்க ஒரு பெரிய இடைஞ்சலை உண்டாக்கி தேவையில்லாம ரிஸ்க் எடுத்து நம்ம சங்கி கும்பலு அந்த நாட்டோட சண்டை போட்டு தேவையில்லாம பிரச்சனையை உருவாக்கி ஒரு கொலை நடந்துச்சா அந்த கொலையை நாங்க செய்யல, எங்க அரசு செய்யல, நீங்க வேணும்னே எங்க மேல பழி போடுறீங்க, அதுக்கான ஆதாரம் தான் கொடுங்க. அரசு செய்யலைன்னா ஆதாரத்தை தாராளமா கேட்கலாம்ல. நீங்க எங்க மேல தேவையில்லாம போலி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இது எங்களுக்கு இழுக்கு, அவமானம், அதனால நீங்க வந்து ஆதாரத்தை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா இந்திய அரசு அப்படி கேட்கல. நீங்க எல்லாம் எங்களுக்கு ஆளா அப்படின்ற மாதிரி கம்பு சுத்துறதுனால இப்ப அவங்க காண்டாயிட்டானுங்க. அந்த நாட்டுக்காரங்க ஏற்கனவே நம்ம மேல கோவத்துல இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அங்க இருக்கிற காலிஸ்தான் ஆதரவாளர்கள் அங்க 2-3 படுகொலை அடுத்தடுத்து நடந்து போச்சு. அதுவும் சீக்கியர்கள் மீதே நடத்தப்பட்டிருக்கு. அதனால அவங்க கொந்தளிச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடத்துறாங்க. இப்போ கூண்டுல அடைச்சு ஊரவே சுத்தி மோடி அமித்ஷா ஜெய்சங்கரை அசிங்கப்படுத்தி ஒரு பெரிய பேரணியை நடத்தியிருக்கிறாங்க. இது கூட நடந்துட்டு போட்டுங்க, இது நடக்காதா? தென்னாப்பிரிக்கால நடக்கலையா? அமெரிக்கால நடக்கலையா? இதெல்லாம் புதுசா மோடிக்கு? ஆனா இந்துக்களை நாடு கடத்தணும்னு சொல்றாங்க. அங்கதான் மோடி யோசிச்சு அந்த நாட்டோடு பேச வேண்டிய இடத்துல நிக்கிறாரு. பேசி கீசி நல்லபடியா முடிவெடுத்தா அங்க இருக்கிற இந்துக்கள் தப்பிப்பாங்க. அப்படி இல்லைன்னா ட்ரம்ப் கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி 48 மணி நேரம் கைகால கட்டி அங்க இருக்கிற விமானம், அதாவது ராணுவ விமானத்துல ஏற்றப்பட்டு அந்தந்த நாடுகளுக்கு கைதிகளை போல வந்து இறக்குவாங்க. நம்ம ஜி தான் வேடிக்கை பார்ப்பார்ல, ஏற்கனவே அமெரிக்கா அனுப்புனப்ப வேடிக்கை தானே பார்த்தாரு. அது போல இங்க இருந்து போனாலும் வேடிக்கை தானே பார்க்க போறாரு. அதான் நடக்க போகுது. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்ற கவலை நமக்கு இருக்கு. ஜி அசிங்கப்படுத்தினா அதனால நமக்கு ஏன் கவலை? மக்களுக்காக நம்ம கவலைப்படுறோம். அப்படிதான்.